அம்மா,
ஏமா
இந்த கடைக்கு போயிட்டு வந்தேன். இந்த ஃப்ளவர் வாஷ் நல்லா இருந்ததுன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன்.
ஆ சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்கா? நானும் தங்கமக்காவும் தான் போனா.
அதானே அவ இல்லைன்னா சாப்பாட்டுக்கு ஊறுகாய் இல்லாத எப்படி இருக்க முடியாது பார்த்தியா? அதே மாதிரி தான் அவ இல்லைன்னா நீ எப்படி வெளியில் போவ சொல்லு பார்க்கலாம். விட்டுட்டு போக முடியுமா? அவளை விட்டுட்டு போக முடியுமா?
நாங்க ரெண்டு பேரும் ஒட்டுக்கா போனா உங்களுக்கு பிடிக்கிறது இல்ல.
இல்லை அந்த கடைக்காரனுக்கு தான். அவ இல்லைன்னா அந்த கடைக்காரனுங்களுக்கு வியாபாரமே ஆகாது. பாவம் அவனுங்கெல்லாம்.
இல்ல.
ஒருக்கா ஒருக்கா இதுக்கு மாரியம்மன் நோம்புக்கு போய் அவ என்ன பண்ணினான்னு உனக்கு தெரியுமா?
ஆ. ம் ம்
அத்தனை கடையிலையும் போய் எல்லா பாத்திரத்தையும் விலை கேட்டு எடுத்து வச்சுப்புட்டு அநியாயம் எடுத்து வச்சுப்புட்டு கடைசியில் வா போலாம்னு என்னை கூட்டிகிட்டு ஓடியாந்துட்டா.
ம்
எனக்கு
அதெல்லாம் விலை கூட இருந்திருக்கும், அதனால உங்களுக்கு எதுக்கு செலவு, நான் மற்ற நாள்ல போனா கடையிலேயே விலை குறைவா தருவாங்கன்னு சொல்லி வேணான்னு சொல்லியிருக்கோம்.
அன்னைக்கோட அவளை நான் கூட்டிகிட்டு போகிறதா அன்னைக்கு தலையை முழுகுனதே. இன்ன வரல அவளை நான் கூப்பிட்டதே கிடையாது.
நீங்க தங்கமக்காக சொல்றீங்க, உங்களோட போனா ஏதாவது வாங்க விடுறீங்களாக்கா? அட இது எதுக்கு, இந்த கிரவம் எதுக்கு, இந்த கிரவம் நம்ம வீட்லயே கிடக்குது அப்படிங்கிறீங்க. நீங்க வந்து அந்த அக்காவை சொல்றீங்க, அந்த அக்காவாவது இதை வாங்க விட்டுருது.
அப்படியே அந்த சாக்கில் என்ன ரெண்டு திட்டலாம் நீ திட்டுற, எனக்கு என்ன அது கூட தெரியாது.
திட்டவெல்லாம் இல்ல.
ஆ
அப்புறம் பாத்தீங்கன்னா நான் இல்லாத போது நீங்க ரெண்டு பேரும் அப்படி கொஞ்சிக்கிறீங்க. அப்புறம் நான் அந்த அக்காவோட போனா உங்களுக்கு அப்படி ஒரு கோவம் வருது.
சரி, அவள் எனத்துக்கு பச்சை பழம் பேசிக்கிட்டு இங்கே வந்தா?
பச்சை குழம்பு வேஸ்டா?
ஆ
அந்த அக்கா பச்சையும் பேசல செப்பும் பேசல, அது சும்மாதே வந்துட்டு போச்சு.
ஆ இல்லை சும்மாவெல்லாம் அவள் வரமாட்டா, எனக்கு தெரியும் அவள் எதுக்கு வர என்ன பண்ணுறான்னு.
ம்
கா அவர் ஆற்று நிறைய தண்ணி போனாலும் அடிவயிறு நனையாத வாரவாவா.
ம்
எனக்கு அவளை பற்றி நல்லா தெரியும்.
அது என்னமோ சொம்பாமா, சொம்பு சொம்பு அம்மாட்ட கேட்டேன் அப்படின்னு சொல்லுச்சு. ஏதோ அதோட சொம்புன்னு சொல்லுச்சு. என்ன சொம்பு வச்சிருக்கீங்க அதோட சொம்பு?
சொம்பு நம்மளோட சொம்பு, திருவணி சொம்பு.
திருவிணி சொம்பா?
ஆமாம்,
ஏம்மா பித்தளை சொம்பு, வெங்கல சொம்பு, சில்வர் சொம்பு, காசி சொம்பு, இப்படி இத்தனை சொம்பு கேள்விப்பட்டிருக்கிறேன். அது என்ன இந்த திருவிணி சொம்பு?
அது கோயிலுக்கு பால் கொண்டு போகிறது சாமிக்கு திருவணி சொம்பு. மார்கழி ஒன்றாம் தேதினா அதுக்கு பா அதில் பால் எடுத்துக்கிட்டு போகிறது கோப்பனார் சாமி மலைக்கு.
ஐயன் கொண்டு போவாங்களா?
ஆமாம்,
அது என்னமோ நான் பார்த்தாலே புதுசா திருவிணி சொம்பு திருவிணி சொம்புங்கிறீங்க.
அது அதுக்குன்னே தான் வாங்கி வச்சிருக்குது.
எங்க அந்த திருவிணி சொம்பை காட்டுங்க பார்க்கலாம்.
அதானே, அது நான் தானே போய் எடுத்தாடணும். அப்புறம் நீ எப்படி
நான் பார்த்ததே இல்லையா, பார்த்திருந்தா தானே சொல்லுவேன். எப்ப பார்த்தாலும் எங்கேயா கொண்டு போய் அட்டாளியில ஓட்டுருங்க. அப்புறம் அது நான் வச்சிருக்கிறேன் இது நான் வச்சிருக்கேன் கேட்டா ஐயா உங்க வீட்டுல இல்லையா அங்க போய் எடுத்துக்கோ அப்படிங்கிறீங்க. வச்சிருக்க சொம்ப காட்டினா தானே தெரியும்.
வேறு இதுக்கு பேர் என்ன? இதுக்கு பேர் தான் திருவணி சொம்பு.
இதுக்கு பேர் திருவிணி சொம்பா?
ஆ இப்படி போட்டு மூடி போட்டு மூடி இருக்குதுல்ல, இதுக்கு பேர் தான் திருவணி சொம்பு.
ஏம்மா இதுக்கு பேரு கூஜா.
கூஜாவல்ல பூஜாவும் அல்ல இதுக்கு.
ஆ.
இதுக்கு பேர் திருவணிச்சம்பு. பூஜை பூஜா உங்கள் பாஷையில் அப்படி. இதுக்கு பேர் திருவணிச்சம்பு. எங்களை பொறுத்த வரைக்கும் இதில் தான் பால் கொண்டுக்கிட்டு போகிறது கோயிலுக்கெல்லாம்.
அப்படியா?
ஆமாம்
ஓ, திருவுறதுனால இது திருவணி சொம்பு.
ஆமாம், திருவுறதுனால திருவணிச்சம்பு, முறுக்கிறதுனால முறுக்கிற சொம்புன்னு சொல்லுவாங்களா?
ஓ இல்ல, தங்கமக்கா உங்களைய பத்தி ஒண்ணு சொல்லுச்சு, அது கரெக்டா தான் இருந்தது.
ஆ என்ன சொன்னா? என்னை பற்றி ரெண்டு பேரும் பு புருமணி வச்சிருப்பீங்க. எனக்கு அது நீ முழிக்கிற மொழியிலே எனக்கு தெரியுதா? அவளை நான் வச்சுக்கிறேன். அப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து என்னை தானே பேசுனீங்க. உங்கள் ஆயா அப்படி இப்படின்னு நான் பேசுனீங்களா இல்லையா? உண்மை சொல்லு. நீ முழிக்கிறதுலேயே எனக்கு நல்லா தெரியுது. அப்போ ரெண்டு பேரும் பேச அப்படித்தானே பேசியிருக்கிறீங்க?
அப்படியெல்லாம் பேசல.
பின்ன எப்படி பேசுனீங்க? உங்கள் ஆயா ஒன்றும் கொடுக்க மாட்டா அப்படி இப்படின்னு அதுதான் ரெண்டு பேரும் பேசுனீங்க.
நீ- அதெல்லாம் பேசல மயில. திருவணுனால திருவணி சொம்பு. நீங்க நீங்க புருவிணி வே
ஆ புறப்படி பேசுன அப்படின்னு சொன்னாலே அப்படி நீ முழிக்கிறத பார்த்தாலே எனக்கு நல்லா தெரியுது. அது எப்படி எப்படி பேசியிருப்பீங்க எனக்கு நல்லா தெரியுதா? இருக்கட்டும் சொல்கிறாங்களே, குடுமையாக இருக்குற பாரு.
நீ போங்க போங்க, நான் தங்கமக்காட்ட சொல்லி வச்சிடுறேன். யாரு யார பேசுறாங்கன்னு அப்புறமா பாக்குறேன் நான்.